அத்தை, ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டேஷன்ல இருந்து ஆரம்பிக்கலாம் அத்தை.
அது என்ன குறிப்பிட்டு இந்த ஸ்டேஷன்ல இருந்து ஆரம்பிக்கணும் இங்க கூட்டு வந்திருக்க?
இது கொஞ்சம் மங்களகரமா இருந்தது, ஊரும் மேல ஆரம்பிச்சுதா, அதான் இங்க கூட்டு வந்தேன்.
சப்பா சென்டிமெண்ட்.
ஆமாத்த, இந்த ஸ்டேஷன்ல இருந்து ஆரம்பிச்சாதான் என் அப்பா கிடைப்பாருன்னு என் உள் மனசு சொல்லுது அத்தை. கரெக்டா தான் இருக்கும்.
நம்ம எங்க ராசி பார்த்து ஆரம்பிப்போமோ அங்கதான் வில்லங்கமே ஆரம்பிக்கும். அப்போ உனக்கு வில்லங்கம் இங்கதான் இருக்குது. வீட்டு பக்கத்துல எப்பா இருக்காவ, அதை விட்டுட்டு இங்கதான் தேடினா கிடைக்குமா? சரி சரி வா.
அத்தை, எனக்கு பயமா இருக்கு. நீங்க தான் வீர சூரியாச்சே, நீங்க ஃபர்ஸ்ட் போங்க.
படிச்ச பிள்ளைகளுக்கு தைரியம் முக்கியம் இல்லையா? படிச்சா மட்டும் போதாது, தைரியமா இரு. உள்ள போ, ஒண்ணு இல்ல, பேசி சமாளிக்கலாம். வா.
இப்படியே உஸ்பெத்தி உஸ்பெத்தி என்ன ரகக்கல பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
கண்டுபிடிச்சிட்டா பயவுல. சரி சரி வா, உள்ள போவோம்.
சரிங்க அத்தை.
இன்னைக்கு நான் என்ன நல்லா பார்க்க போறேனோ யாருக்கு தெரியும்? ஆத்தி பார்த்தாலே அதிருதே. இதுக்குள்ளேயா போகணும்? ஏற்கனவே இதுக்கு வாக்கப்பட்டுட்டு தானே லோ லோன்னு சுத்திட்டு இருக்கேன், மறுபடியும் உள்ளையா?
அத்தை!
ரொம்ப ஆர்வமா இருந்தா நீ முன்னாடி போ. என்ன முன்னாடி விட்டுட்டு பின்னாடி வந்துகிட்டு அத்தா அத்தையா?
சரித்த சரித்த, நீங்க முன்னாடி போங்க.
வேணா எதுவும் பின்னாடி வந்துடாம என் கூடயே வா.
பின்னாடி வேணா வருமா?
முந்திரி கொட்டை மாதிரி முந்தினாலும் வேணா வரும். நமக்கு எதுவுமே ஆகக்கூடாது, பிந்தி போகலாம் நினைச்சேன்னு வச்சுக்கோயேன், பின்னாடியே ஆப்பு வரும். என்னைக்கும் நடுசிலே வா.
அனுபவம்
பரவாயில்ல, கண்டுபிடிச்சிட்டால.
ஆனா ஒண்ணுத்த, உங்ககிட்ட வந்ததுக்கு அப்புறம் நான் நல்லா பேச படிச்சுக்கிட்டேன்.
வாய் உள்ள புள்ளதான் பொழைக்கும்னு சொல்லுவாங்க எங்க ஊர்ல.
அப்போ நீங்க இப்ப இருக்க ஊர் எந்த ஊருத்த?
யாருக்கு தெரியும்? கால் போன போக்குல வந்தேன், உங்க மாமாக்கு வாக்கப்பட்டேன், பார்க்க போய்கிட்டு இருக்கு. நான் மட்டும் இல்ல, நிறைய பேர் அப்படிதான். எதுக்கு இந்த ஊர்ல வாழுதோன்னே தெரியாம வாழ்ந்துட்டு இருப்பாவ. அவகிட்ட உங்க ஊர் என்ன ஊருன்னு கேட்டா தேனாரு தேனாருன்னு தேனாரும். வாக்கப்பட்ட ஊரையும் நம்ம ஊருன்னு சொல்ல முடியாம, பிறந்த ஊரும் தனக்கு சொந்தம் இல்லாம அதையும் சொல்ல முடியாம இந்த பொம்பளையில படுற பாடு இருக்கு பாரு.
அப்போ கல்யாணம் முடிஞ்ச ஊரை சொல்ல வேண்டியதானே?
மனசு ஒவ்வாது, அவ்வளவு பாடு. நல்லா வாழ்ந்தாதானே என் ஊருன்னு சொல்ல முடியும். பயவுளியில வந்து மாட்டிக்கிட்ட வேணும் வாழ்ந்துகிட்டு இருக்கும். அத போய் என் ஊரு என் ஊருன்னு பீத்தவா முடியும்?
அப்ப எல்லாரும் இப்படிதானே அத்தை?
வேணா கேட்டு பாரு, பக்கம் பக்கமா சொல்லுவாவ.
அப்போ அவங்க கிட்ட எல்லாம் எந்த ஊருன்னு கேட்டா என்ன சொல்லுவாவ?
குத்து மதிப்பா பக்கத்துல ஏதாவது டவுன் இருக்குன்னு வச்சுக்கோயேன், அதை சொல்லி போட்டுறது. இப்போ மெட்ராஸ்ல இருக்கான்னு வச்சுக்கோயேன், உனக்கு எந்த ஊருன்னு கேட்டா என்ன சொல்லுவாவ? Tirunelveli அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாவ. இந்த ஊருன்னா சொல்ல மாட்டாவ.
ஓ அப்படியா?
அதனால யாதும் ஊரே யாவரும் கேளுங்க மாதிரி நாங்க கால் வைக்கிறதெல்லாம் எங்களுக்கு ஊரு தாம்மா. இந்த ஊர்லாம் சொல்லி பீத்ததுக்குலாம் இல்ல. வா.
நம்ம கதையெல்லாம் கேட்டா பையன் உள்ள இங்க விட்டே ஓடிடுவா. எதுக்கு கேட்டுட்டு கிடக்க? சும்மா ஸ்டேஷனை பார்த்தாலே அதருதே. ஒருவேளை சதீஷ் உள்ள இந்த ஸ்டேஷன்ல இருந்துச்சுன்னா நீ என்ன ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்கான்னு கேக்குமே. பையன் வேற பதில் சொல்லணுமே. இந்த யாருக்குமே பதில் சொல்லாம ஒரு வாழ்க்கை இருந்தா சொல்லேன், அங்க போய் ஜாயின் பண்ணிக்கிடுதே.
நீங்களும் அத்தை?
தோணுதே. வீட்டுக்கு போனா எங்க போயிட்டு வர, ஏன் இவ்வளவு நேரம், எங்க போன, என்ன செஞ்ச, எதுக்கு, என்ன ஏதுன்னு வீட்டுல கேப்பாவ. இப்படி எங்கேயாவது தப்பி தவறி யார் கண்ணிலையாவது பட்டுட்டான்னு வச்சுக்கய்ய, அம்மா இந்த ஊர்ல உனக்கு என்ன சொல்லி, இந்த ஊருக்கு நீ எதுக்கு வந்த, ஏன் என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படிம்பாவ. போற இடமெல்லாம் பதில் சொல்ற நிலைமைக்கு ஆளாயிட்டவ.
ஐயோ அத்தை, உங்க கூட இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், சிரிச்சு சிரிச்சு வயிறே புண்ணாயிரும். உங்க கூட அந்த வீட்டுல இருக்கும்போது உங்க அருமை எனக்கு தெரியல அத்தை. எனக்குன்னு நீங்க சொந்தமானதுக்கு அப்புறம் தான் உங்க அருமை எனக்கு புரியுது.
ஃபாலோ மீ. என்னால 4 பேருக்கு உதவி பண்ண முடியாது, ஆனா சிரிக்க வச்சுட்டு போயிருவேன்.
இதை விட என்னத்த வேணும்? சாகலான்னு போனவளை காப்பாத்தி இன்னைக்கு வாயார சிரிக்க வச்சிருக்கீங்களே, இது கோடி ரூபா கொடுத்தாலும் கிடைக்குமாத்த. நீங்க உண்மையிலே ஒரு அதிசய பிறவித்த. நான் இப்ப கடவுள்கிட்ட கேக்குறது என்ன தெரியுமாத்த? நீங்க என் கூட கடைசி வரைக்கும் இருக்கணும்னு தான். இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் த. வாழ்க்கை நல்லா இருக்கு. எவ்வளோ வலிகள் மனசுல இருந்தாலும் உங்க கூட இருக்கும் போது அந்த வலி எனக்கு தெரியவே இல்லை த. சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். I love you my life.
பாருடா, இது ஆதிரா தானா? நல்ல மெச்சூர்ட் ஆயிட்ட.
Thank you த.
வாழ்க்கை வாழறதுக்குதான். ஆண்டவன் படைச்சா என்கிட்ட கொடுத்தா அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சா, என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சா. அப்படித்தான் வாழணும்.
கரெக்ட் த. ஆண்டவன் படைச்சா என்கிட்ட கொடுத்தா அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சா, என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சா.
நடந்ததை எண்ணி கவலைப்பட்டால் அவன் மடையன், நடப்பதை எண்ணி வருத்தப்பட்டால் அவன் மூடன். போடா வருவது வரட்டும் என்பவனே நல்ல ரசிகன். அவன் இவனே இவன் அவனே, அட இன்றும் இல்லை நாளை இல்லை இரவில்லை பகலில்லை இளமையும் முதுமையும் முடிவும் இல்லை. ஓ அடவன் படைச்சான்.
ஐயா அம்மா.
உனக்குள்ள இவ்வளவு சந்தோஷம் இருக்குமா?
ஆமாத்த, ஆச்சரியமா இருக்குது.
அந்த சந்தோஷத்திலே நீ தான் முத போவியா?
நானே முன்ன போறேன். ஆண்டவன் படைச்சா என்கிட்ட கொடுத்தா அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சா, என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சா.
இவ பொழைச்சுக்குவா. உள்ள போட்டு போட்டா நீ உள்ள போயிட்டு நான் ஒரு சிஸ்டருக்கு வாழ்த்து சொல்லணும், நான் சொல்லிட்டு வந்துடுறேன்.
நானும் நிக்கிறேன்.
நில்லு. நம்முடைய நீண்ட நாள் தோழி ஃபர்மிலா, அவங்க ஹஸ்பண்ட் பேர் சுந்தரம். அவங்களுக்கு இன்னைக்கு திருமண நாள், 9வது வருஷம். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாவித ஆசீர்வாதத்தையும் பரிபூரணமா கொடுக்கட்டும். சீக்கிரம் குவா குவா சத்தம் கேட்கும். பாருங்க, எனக்கு 3, உங்களுக்கு அதுலயும் டபுள். வச்சு சமாளிங்கப்பா.
சூப்பரா சொன்னீங்க.
சரி சரி, நீ என்கிட்ட கதை விட்டது போதும், முன்னாடி போ.
ஓகே.
நல்ல தெரிச்சலுதான்.
Excuse me, excuse me.
We அப்பா வீட்டு ஸ்டேஷனு. எஸ் ஆத்தி சொன்ன மாதிரி வி அப்பா ஐபிஎஸ் ஆச்சே, சொன்னாலும் சொல்ல முடியாது, இருந்தாலும் இருப்பார். போமா.
எக்ஸ்கியூஸ் மீ, எங்க அப்பா பத்தின டீட்டெயில தெரிஞ்சுக்கலாம்னு வந்திருக்கேன். எங்க அப்பா பத்தின டீட்டெயில எடுக்க முடியுமா?
சோபா, இப்பவுமே கண்ணை கெட்டுதே. அது எப்படி என்கிட்ட வரதுக்கு முன்னாடி புத்திசாலி மாதிரி தெரியுதாளுவ, என்கிட்ட வந்தனே காமெடி பீஸ் ஆயிருந்தாளுவல. பிறகு எல்லாத்துக்கும் காரணம் மீனா தானே, என் மேல எல்லாரும் பதிய போடுதாவப்பா. என் கொசரு பிடிச்சவள, நீ கேக்குற விதமா நம்மள ஓடாட்டி ஆட்டி விடுவாங்க. ஒழுங்கா கேளு. அவ அசால்ட்டா கேக்குறா பாரு.
அப்ப எப்படி தான் கேட்கணும்?
இந்த வருஷத்துல இந்த மாதிரி இந்த மாதிரி இருந்தாங்க, அவங்க லிஸ்ட் எனக்கு வேணும். எங்க அப்பா தொலைஞ்சு போயிட்டாவ, அவங்கள கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லு.
எங்க அப்பாவே போலீஸா இருந்துன்னா?
போலீஸ்காரன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குற மொத ஆளு நாமளா தான் இருப்போம். கூடி உதவும்.
ஓகே. 2001 2002 SA இல்லைன்னா கான்ஸ்டபிளா இந்த ஸ்டேஷன்ல யார் யார் இருந்தாங்கன்னு சொல்ல முடியுமா? எங்க அப்பா மிஸ்ஸிங்.
சோப்பா கண்ணை கட்டுதே.
2001 2002 இந்த ஏரியால தான் இன்ஸ்பெக்டரா இருந்தாங்களா இல்லை எஸ்ஏ இருந்தாங்களா எனக்கு தெரியாது. கான்ஸ்டபிளா கூட இருந்திருக்கலாம். கொஞ்சம் சர்ச் பண்ணி சொல்றீங்களா? ஓ, லிஸ்ட் தரீங்களா? ஓகே, இப்போ கிடைக்குமா? எப்போ? ஓகே ஓகே, பரவாயில்ல.
என்ன?
அத்தை நாளைக்கு தான் தருவாங்களாம், நாளைக்கு வர சொல்றாங்க.
ஓ, போனு வேலை முடிஞ்சு நினைச்சியா? அப்படிலாம் போனோம்னா போன வேலை முடியாது. அதெல்லாம் நம்மள ஒரு வாரம் அழைச்சு தான் தருவா. வா.
எப்படி அத்தை?
எங்க ஊரை பத்தி எனக்கு தானே தெரியும். வா. ஒரு கையெழுத்து வாங்குக்கு ஒரு மாசமா அலைஞ்சவ நாளா. அப்ப நீ ஈஸியா கிடைச்சு நினைச்சியா? அப்படிலாம் கிடைக்காது.
போங்க அத்தை.
போதும் தாயி, பயமா இருக்கு வா.
என்னால சிரிப்பா அடக்கவே முடியல அத்தை. ஆண்டவன் படைச்சா என்கிட்ட கொடுத்தா அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சா.
இவ படிக்கிறத கேட்டு நிஜமாவே ஒருத்தர் அனுப்பி வைக்க போறாரு.
அனுபவின்னு அனுபவிக்க போற, பாத்துட்டே இரு. அனுப்பி வைப்பாரு, வாங்கிக்க. அத்தை, நான் போகிறேன் மேலே மேலே, பூலோகம் என் காலின் கீழே. நான் போகிறேன் மேலே மேலே, பூலோகமே காலின் கீழே, விண்மீன்களின் கூட்டம் என் மேலே. அத்தை.
என்னம்மா?
மீனா குட்டி வீட்டுல யாருக்கிட்டயும் பேச மாட்டேங்கிறா.
ஏன், எதுக்கு?
மீனா வீட்டை விட்டு போனதுக்கு நாம தான் காரணம்னு பேச மாட்டேங்கிறா. பிள்ளைங்களையும் கூட்டிட்டு போயிட்டா.
4 நாள் ஆகுது, வீட்டு பக்கமே வர மாட்டேங்கிறா.
மீனா இல்லாத இடத்துல என்னால இருக்க முடியாது. நான் நிம்மதியா இருக்கேன்னா அவளால தான் இருக்கேன். அவ இல்லாத வீட்டுல என்னால இருக்க முடியாது. அவ வந்ததுக்கு அப்புறம் வாரேன்ட்டு போயிட்டா.
அப்ப இங்க இருக்கவங்கள மனுஷங்க தெரியல அவளுக்கு? அவ சொல்றதுல என்னத்த தப்பு? மீனா இல்லாம பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது.
மீனா குட்டி மனசுல பட்டதை சொல்லிட்டா. நாங்க சொல்லவும் முடியாம அழவும் முடியாம இருக்கோம் அத்தை.
வீட்டுல ஆம்பளைங்க கூட ஒழுங்கா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா வீட்டுல எந்த ஆம்பளையால் வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலும் அவங்க கிட்ட வம்பு இழுக்கிறதே இவ தான் இழுப்பா. அதுக்கப்புறம் தான் அவங்க ரெண்டு வாய் சோறே சாப்பிடுவாங்க அத்தை. அந்த அளவுக்கு பழக்கி வச்சாச்சு. ஏதோ துக்க வீடு மாதிரி இருக்குத்த. அவ இருக்கிற வரைக்கும் தான் அத்தை இது வீடு. அவ இல்லைன்னா இது நரகம் அத்தை. அப்பா கூட எங்க வீட்டுக்கு வரல அத்தை. அவ எல்லார் மனசுல நிறைஞ்சிருக்காத்த. அவ இல்லாம இங்க யாரும் இருந்துக்கிட மாட்டாங்க அத்தை. ப்ளீஸ் நீங்க போய் கூப்பிடுங்க அத்தை. எங்களுக்கு அவ இல்லாம பைத்தியம் படிச்ச மாதிரி இருக்குத்த.
அத்தை, ஒரு வாய் சோறு கூட உள்ள போக மாட்டேங்குது அத்தை. நீங்க கூப்பிட்டாதான் அத்தை வருவா.
நாங்க போய் கூப்பிட்டாலும் அத்தை பேசும்போது வேடிக்கை தானே பாத்தீங்கன்னு எங்ககிட்டயே கோவப்படுதா. நீங்க போய் கூப்பிடுங்க அத்தை. அவ உங்களுக்கு செல்ல மருமக தானே. நீங்க கூப்பிட்டா வருவாத்த. அவ இல்லாம வீடு மாதிரியே இல்ல. நம்ம வீடுங்க நரகம் ஆயிட்டு. அந்த ஆதிரா இல்ல, அவ முகத்துல எவ்வளவு சிரிப்பு தெரியுமா அத்தை?
எப்ப பார்த்தாலும் டான்ஸ் ஆடிக்கிட்டு அலையுது அத்தை. நம்ம வீட்டு மகாலட்சுமிய அங்க தூக்கி கொடுத்த மாதிரி கொடுத்துட்டோம் அத்தை. நம்ம வீட்டு சிரிப்பு அங்க கொடுத்துட்டோம் அத்தை.
அவ இருக்கிற வரைக்கும் தானே எனக்கும் வாழ்வு. அத்தை எல்லாரும் ரொந்து போயிருவாங்க, போய் கூட்டிட்டு வாங்க அத்தை. அவளுக்கு கூட என்ன பார்க்கணும்னு தோணல.
ஐயா அத்தை, அதெல்லாம் வந்து உங்களை பார்த்துட்டு தான் அத்தை போறா.
என்ன சொல்ற? அதெல்லாம் அப்பப்ப வருவாத்த. இப்ப கூட வண்டி எடுத்துட்டு போனாலே. அது மட்டும் இல்ல, நீங்க சாப்பிட்டுட்டீங்களா, மருந்து சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, யாது பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாம் அப்பப்ப விசிட்டிங் வருவா.
ஆனா ஏதோ கெஸ்ட் வந்துட்டு போன மாதிரி பந்தா பண்ணிட்டு போறா.
தூரமா நின்னு யாரோ மாதிரி பேசிட்டு போறாளாம். நீங்க கூப்பிடுன்ட்டு வீம்புல இருப்பா. போய் கூட்டிட்டு வாங்க அத்தை.
இதுக்கான மீனா குட்டி வேற கோபப்படுறா.
அத்தை, மதன்லாம் முன்னால வேலைக்கு அனுப்பதுக்குள்ள நான் படுத பாடு எனக்கு தான் தெரியும். ஆனா இப்போ அங்க ஷிஃப்ட் முடிஞ்சாலும் ஸ்டேஷன்லயே இருக்காங்க அத்தை, வீட்டுக்கு வர்றதே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு மதன் என் மேல உசுரா இருக்காருன்னா அதுக்கு காரணம் மீனா. வாழ்க்கைனா என்ன, எப்படி இருக்கணும், சந்தோஷமா இருக்குது எல்லாம் சொல்லி கொடுத்தவ அவதான்.
அவளுக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க. அவன் மேல ஒரு பாசம், கூட பிறந்த பொறப்பா பாக்குறாங்க. அவளை வீட்டை விட்டு அனுப்பிட்டா நினைச்சு கோவப்படுதாங்க அத்தை. என்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்க அத்தை. எனக்கு பயமா இருக்கு.
தினசும் அப்படிதான் அத்தை.
குமார்லாம் வீட்டுக்கே வரதே இல்லத்த. அந்த கோவத்தை சேர்த்துதான் மீனா குட்டி இங்க காட்டிட்டு போறா.
வீடாவே இல்லத்த, போங்கத்த.
சரி கூப்பிட. சாரி அத்தை. இல்ல, அவ தான் எல்லா மனசுலயும் வாழ்ந்துட்டு இருக்காளே, அவ இல்லாம எப்படி வாழ முடியும்? பரவாயில்ல, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
மீனா வருவா, அவளுக்கு பிடிச்சலாம் சமைச்சு வைட்டி.
எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்ல, அவ வரமாட்டா. அவ ஒரு வீம்பு பிடிச்சவ.
ஏன்டி உனக்கு மதன்ட்ட திட்டு வாங்கிட்டே இருக்கணும் போல.
என்ன பண்ண, இன்னைக்கும் மீனா வரலன்னா மதனை நேரா அங்கதான் கூட்டிட்டு போகணும்.
நம்ம நிலைமை எப்படி ஆயிப்போச்சு பாத்தியா?
அவ இல்லாம ஒரு அணுவும் அசையாது போலுக்கு. அவ வாழல, வாழ்ந்து காட்டியிருக்கா.
நம்ம அத்தையே நாம எப்ப அத்தை கிட்ட இதை சொல்லுவோம், அப்ப போய் கூட்டு வரலாம்னா ரெடியா காத்துட்டு இருந்தாவ பாத்துக்க.
ஆமா தமிழே,
பாரு. தருண் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
தேவதாசு நானும் ஒரு ஜோடிதானுங்க. தேவைதான்.
இப்ப அதுவும் இல்லாம இதுவும் இல்லாம இருக்கானே, என்ன பண்ணுவான்?
எங்க அந்த வீட்ல இருந்து போன் வந்துகிட்டு தானே இருக்குதே.
பாக்க போனா ஒருவேளை மாறுவானட்டி.
ஆனா இவன் போக மாட்டான் தமிழே. இந்தா ஒரு நாயை கூட்டிட்டு அலைதான் பத்துக்க. அத சொன்னே, தேவதாசு நானும் ஒரு ஜோடிதானுங்க அப்படி அங்க பாட்டு படிச்சுட்டு அலைதான்.
அம்மா, தேன்மொழி எல்லா துணியும் எடுத்துட்டு போயிட்டாளா?
பாவம் தேன்மொழி, தருண் இப்படி இருக்கான்ட்டு நினைச்சுக்கிட்டே போயிருக்கா. எப்படி படிப்புல கவனம் செலுத்த போறாளோ தெரியல. அப்புறம் கிஷோரும் அப்படிதான், இனி ஒரு மாசத்துக்கு லீவே கிடைக்காதான். அப்பப்போ ஃபோன் போட்டு இவனை பத்தி கேட்டுக்கிட்டே இருக்கான்.
பாவம்ல.
வாழ்க்கையில நம்ம அவசரப்பட்டு எடுக்கிற ஒரு முடிவு நம்மளை தினம் தினம் வேதனைப்படுற அளவுக்கு ஆக்கி வச்சுட்டு போயிரும் பாத்துக்க.
ஆமா செண்பகவல்லி, அவசரப்பட்டு நாம எடுக்கிற ஒரு தப்பான முடிவு நொடிக்கு நொடி நம்மள வேதனைப்படுத்துற அளவுக்கு பண்ணி வச்சுட்டு போயிடும். அப்படிதான் தருணுக்கு.
மாறும், எல்லாம் மாறும்.
சரி, கம்பெனிக்கு கிளம்பு. இங்க பாரு, ரெண்டு கம்பெனி ரீல்ஸ்க்கு வரதான், நம்ம அதை எடுத்துருவோமா?
பணத்துக்கு என்ன பண்ண?
இப்படி ஒரு கம்பெனில வர வருமானத்தை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. இவ்வளவு பெரிய குடும்பம், ஒண்ணும் முடியாது. இனி பள்ளியில படிப்பு, குடும்பம், முதியோர் இல்லத்துக்கு அங்க எங்கன்னு கொடுக்கணும், எல்லா வரவு செலவும் பார்க்கணும். ஒரு கம்பெனி காணாது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைப்போம், அதை எடுத்துருவோம். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சுக்கலாம்.
நம்மளால உழைக்க முடியுமா தமிழே?
மனசுல தைரியம் இருக்கிற வரைக்கும் உழைக்கலாம், உடம்புல பலன் இருக்கிற வரைக்கும் உழைப்போம்.
என்ன?
ம், சரி, அப்போ அந்த கம்பெனி ரெண்டையும் வாங்கிருவோமா?
நான் முடிவு பண்ணிட்டேன். இப்ப அங்கதான் கிளம்பிட்டு இருக்கேன். நான் போய் நமக்கு ஏத்த மாதிரி வருதான்னு பாக்குறேன். ஆ? நீ இந்த கம்பெனி வேலையெல்லாம் பாரு. ஒருவேளை நம்ம ரேட்டுக்கு அது சரியா இருந்துச்சுன்னா நான் உனக்கு போன் அடிக்கேன், உடனே வந்துரு. ஆ?
வீட்டுல எல்லாத்துட்டையும் கேட்டியா?
இது நம்ம பிசினஸ், நாம பாத்துக்கலாம். ம்? நம்ம பிசினஸ பத்தி மத்தவங்கிட்ட கேட்டு அவங்க ஆளுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்து அது நமக்கே குழப்பத்தை கொடுத்துரும். நம்ம இத்தனை நாள் இந்த தொழிலை பண்ணிட்டு இருக்கோம், நமக்கு தெரியாதா எது லாஸ் ஆகும் எது லாபம் கிடைக்குன்னு? பாத்துக்கலாம். நான் போறேன், ரெடி ஆயிடுச்சுன்னா உனக்கு ஃபோன் பண்றேன், நீ வா. ம்?
இத பத்தி மீனாட்ட சொல்லாண்டாமா, அவ என்ன நினைப்பா?
ஐடியா கொடுத்ததே அவதானே.
என்ன சொல்ற?
அட எரும மாடுகளா, எத்தனை நாள் தான் ஒரே கம்பெனி ரெண்டு பேருமே சேர்ந்து ஓட்டுவிய? இப்படியே இருந்தா நீங்க கீழே நிக்கி போயிருவீங்க. கடன் உடனே வாங்கியாவது இந்த கம்பெனி ரிஸ்க் எடுத்து போடுங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைங்க, முன்னேறிவீங்கன்னு ஐடியா கொடுத்ததே அவதான். அந்த கம்பெனி இருந்து வரதுன்னு சொன்னதே அவதான்.
சோப்பா கண்ணை கட்டுதே. பயவள இந்த வேலைலாம் எப்போ பாக்குறானே தெரிய மாட்டேங்குதே.
ஆமாட்டி, எப்படி இவளுக்கு இதெல்லாம் தெரியுது? எப்ப பார்த்தாலும் ஒரு நோட்டும் கையுமா கவிதை எழுதுறேன்னு தானே அலையறா. ஆனா எல்லா டீட்டெயிலும் தெரியுது, எல்லா விவரமும் தெரியுது. ஆனா கேட்டா படிக்கலங்கிறா. எனக்கு ஒரே குழப்பமா இருக்குடி.